கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கல்யாணம் விசேஷத்துக்கு போகிறப்ப வந்து அவங்க செடி கொடுத்தாங்க. அது கார் டிக்கிலே இருந்தது ரெண்டு மூணு நாளாக. இன்றைக்கி காலையில் பார்த்தோன்னே செடியை கொண்டு வந்து சரி இந்த பறவைகள் வளரக்கூடிய இடத்துல தோட்டத்தில் நட்டுறலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் தோண்டி, ஏன்னா அந்த பறவைகள்கிட்ட இருந்து கொஞ்சம் காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் இந்த மாதிரி கோழி வாத்துங்க வான்கோழிங்கெலாம் வளர்த்துறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குழியெல்லாம் தோண்டிட்டு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு செடியெல்லாம் நட்டுட்டு சுற்றில வந்து செங்கலை வச்சிடணும். செங்கலை வச்சு இந்த பச்சை வலை மாதிரி வச்சுட்டோம்னா தான் அந்த பறவை பறவைகள்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். அப்படி தான் இன்றைக்கி கொண்டு போன ரெண்டு செடியை அப்படியே நட்டேன். அது நட்டதுக்கப்புறம் செங்கல்லாம் சுற்றிலும் வச்சு இந்த வலையெல்லாம் வச்சு ஓரளவுக்கு மரங்கள்லாம் பெருசாகி தடிமனானதுக்கப்புறம் வந்து நம்ம வலையை எடுத்துடலாம், செங்கல் எடுத்துடலாம். அப்போ அந்த பறவைகள்கிட்ட காப்பாற்ற முடியும். அப்படிதான் இன்னொரு செடியும் அப்படியே தோண்டி, அது இந்த மழைக்காலம் மழைக்காலங்க மழைக்காலங்களை ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி செடிகள்லாம் நட்டுன்னு வச்சுங்க, ஈஸியாக வளரும். அப்படி தான் இன்றைக்கி garden ஒர்க்கு முடிச்சுட்டு பறவைகள் கூட இருந்துட்டு கிளம்பிட்டோம்.